தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.
எண் 4 பிறந்தவர்களுக்குரிய சகல பலன்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை. எண் 4 பிறந்தவர்களுக்குரிய பலன்கள். ராகு நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சத்தியம். இப்போது சர்வ வல்லமையுள்ள ராகு பகவானின் ஆதிக்கத்துக்குரிய எண்ணான 4 பற்றி பார்ப்போம். ஜாதகத்தின்படி நவக்கிரகங்களின் நைசீக பலம், இந்த பலத்தில் ராகு பகவான் தான் பலவான் என்று சொன்னாலும் எண்ணெய் சாத்திரத்தில் 4 எண் அவ்வளவு வலிமை மிகுந்த எண்ணாக சொல்லப்படவில்லை. சூரியனின் எண்ணான 1ஆம் எண்ணை சார்ந்தே இதன் பலன்களும் நடைமுறைகளும் அதிர்ஷ்டங்களும் உள்ளன. மேலும் 1ஆம் எண்ணுக்கு மிகவும் நட்புடையதாகவும் விளங்குகிறது. வெளிநாட்டு எண்கணித மேதைகள் இதை 4 எண் யுரேனஸ் எனும் கிரகத்தின் ஆதிக்கத்தின் கீழ் இருப்பதாக கூறுகிறார்கள். இவர்கள் வாய்ப்பேச்சில் இன்பம் காண்பவர்கள். நாவன்மை அதிகமுள்ள இவர்கள் வீட்டிலும் ரோட்டிலும் காஃபி டீ கடைகளிலும் கோவில்களிலும் ஆற்றங்கரையிலும் கடற்கரையிலும் கையை ஆட்டி குரலை ஏற்றி இறக்கி உணர்ச்சியுடன் பேசி மக்கள் மனதை கவருவார்கள். பல மணி நேரம் பேசும் இயல்பினர். ஒரு ஜனக்கூட்டம் எப்போதும் இவர்களைச் சுற்றி இருந்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் ரகசியங்களை காப்பாற்ற மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் வேலையையும் அடுத்தவர்களிடம் சொல்லி புலம்பாது இருக்க மாட்டார்கள். இவர்களிடமிருந்தே திட்டத்தை அறிந்து கொண்ட இவர்களுடைய நண்பர்கள் அந்த திட்டத்தை அவர்களே விரைந்து சென்று செயலாற்றி வெற்றி பெற்று விடுவார்கள். எனவே இவர்கள் அதிர்ஷ்டமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாக்காக்க வேண்டும். மேலும் 4, 3, 22, 31 ஆகிய திகதிகளில் பிறந்தவர்கள் தங்களது நண்பர்களாலும் சுற்றத்தார்களாலும் மற்றும் நம்பியவராலும் செய்வினைகள் மற்றும் ஏவல் கோளாறுகளை இவர்களது வாழ்க்கையில் அனுபவிக்க நேரிடுகிறது. இதே யோகம் 2, 8 ஆகிய திகதிகளில் பிறந்த அன்பர்களுக்கும் உண்டு. 13ஆம் எண் சில உண்மைகள். வெளிநாட்டு மக்கள், ஏன் நம்மவர்கள் கூட 13ஆம் எண்ணை கண்டு மிகவும் பயப்படுகின்றார்கள். உலக சரித்திரத்தில் பல இயற்கை சீற்றங்கள் 3ஆம் திகதியில்தான் நடந்துள்ளன. நெப்போலியன் வீழ்ந்தது ஒரு 13ஆம் திகதியில்தான். கிறிஸ்துக்கு பின் 2026ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 13ஆம் திகதி வெள்ளிக்கிழமையில் உலகின் மக்கள் தொகை 5000 கோடி என்ற அளவில் உயர்ந்து திடீரென உலகம் வெடிக்க வாய்ப்புள்ளது என்று அமெரிக்க விஞ்ஞானிகள் ஒரு ஆராய்ச்சியின் முடிவாக கூறியிருக்கிறார்கள். மேலும் ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் அமிர்தராசில் 1919ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 13ஆம் திகதிதான் நடந்தது.
மேலும் 13 எண் பெயரில் வரும் அன்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பல ஜீவ மரண போராட்டங்களை அவசியம் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். பெரும்பாலும் 4, 13, 22, 31 ஆகிய திகதிகளில் பிறந்த அன்பர்களும் 4ஆம் எண்ணில் பெயர் அமைந்த அரசு அதிகாரிகளும் ஊழியர்களும் அயராது உழைத்திட்ட போதிலும் ஏனோ மேலதிகாரிகளால் வெறுக்கப்படுகின்றார்கள். அடிக்கடி இவர்கள் வீண் பழிச்சொற்களை சந்திக்கின்றார்கள். பல அன்பர்கள் அரசாங்க வேலையை இடையிலேயே இழந்துவிடும் அவயோகமும் இவர்களுக்கு உண்டு. அடிக்கடி ஓடிக்கொண்டிருக்கும் வண்டி வாகனங்களுக்கு தவிர மனிதனின் வாழ்க்கைக்கு இந்த 13ஆம் எண் ஏற்றதல்ல. அது மாத்திரமல்ல, 22ஆம் எண்ணும் 13ஐ போன்றே பயப்பட வேண்டியதுதான். 22ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அல்லது பெயர் எண் உள்ளவர்கள் பலர் திடீரென தாழ்ந்து விடுவார்கள். பிறரால் வஞ்சிக்கப்படுகின்றார்கள். இவை அனைத்தையும் இவர்களிடம் அன்பு பாராட்டியவர்களே செய்து விடுகின்றார்கள். இதுதான் வேதனையான விஷயம். இந்த எண்ணின் தொடர்புடையவர்களுடைய வாழ்க்கையானது எவ்வளவு வேகமாக உயர்கிறதோ அதே வேகத்தில் திடீரென தாழ்ந்துவிடும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. மேலும் இந்த கிரகத்தின் ஆதிக்கத்தில் உள்ள அன்பர்களுக்கு அடிக்கடி இடமாற்றம். 13, 22 எண்ணில் பிறந்தவர்கள் சுதந்திர பிரியர்கள். எவர்களுக்கும் கட்டுப்பட்டு வாழ விரும்பாதவர்கள். இவர்கள் தங்களுடைய மேலதிகாரிகள், முதலாளிகள் ஆலோசனைக்கு கட்டுப்பட விரும்ப மாட்டார்கள். ரோஷமும் தன்மான உணர்வும் மிகுந்த இவர்களில் அடுத்தவர்களுக்கு அடிமையாக இருந்து முன்னேறுவதை விட அந்த வேலையை விட்டு விலகி ஏதாவது செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று எதிர்த்து நிற்பார்கள். எனவேதான் இவர்களுக்கு பல பிரச்சனைகளும் முன்னேற்ற தடைகளும் தொழிலில் உண்டாகின்றன. தங்களுடைய மேலதிகாரிகள், முதலாளிகள் போன்றோர்களை அனுசரித்து சென்றால் இவர்களுக்கு மிகுந்த முன்னேற்றம் பெறலாம். இவர்களுடைய தொழில்கள்: ஒப்பந்த தொழில்கள், கார், லொரி, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், பேச்சாளர்கள், சோதிட நிபுணர்கள் ஆகியவை இவர்களுக்கு ஒத்து வருகிறது. இவர்களில் பலருக்கு நல்ல ஆராய்ச்சி மனப்பான்மையும் உண்டு. துப்பு துலக்கும் பணிகளிலும் விரும்பி ஈடுபடுவார்கள். நிருபர்கள், டைபிஸ்ட்கள், ரயில்வே, வங்கி ஊழியர்கள் போன்ற தொழில்களும் அமையும். அடுத்தவர்களை தூண்டி வேலை வாங்கும் வல்லவர்கள், மேற்பார்வையாளர் போன்றவையும் இவர்களுக்கு நன்மை தரும் தொழில்தான். கராத்தே, சர்க்கஸ், சிலம்பம் போன்ற உடற்பயிற்சி தொழில்கள் ஏற்றவை. மேலும் இவர்களுக்கு மருத்துவம், சோதிடம் ஆகிய கலைகளிலும் ஈடுபாடு தீவிரமாக அமையும். விமர்சனங்கள் எழுதுவதில் இவர்களுக்கு தனித்தன்மையுண்டு, புகழும் உண்டு. புத்தகங்கள் விற்பனை வெளியிடுதல் போன்ற தொழில்களும் நன்மையே செய்யும். மாடு, குதிரை போன்ற கால்நடை தரகரும் லாபம் தரும். கட்டில், பீரோ போன்றவை சினிமா படங்கள் தயாரித்தல், விற்றல் ஆகியவையும் ஒத்துவரும். மக்கள் தொடர்புடைய தொழில்கள் இவர்களுக்கு மிகவும் ஒத்துவரும் தொழில்களாகும்.
டெய்லர்கள், கார், பைக், ஸ்கூட்டர் மெக்கானிக்குகள், எலக்ட்ரீசியன்கள், அரசு அலுவலகங்களில் புரோக்கர்கள் வேலை போன்றவை இவர்களுக்கு அமைகின்ற தொழில்தான். திருமண வாழ்க்கை. பெரும்பாலும் இளமையிலே இவர்களுக்கு திருமணம் அமைந்துவிடும். மனைவியுடன் எப்போதும் விதண்டாவாதம் செய்பவர்களானாலும் குடும்ப பாசத்தில் அன்பிலும் சிறந்தவர்கள். தூய்மையை மிகவும் புனிதமாக போற்றுவார்கள். தாங்கள் காதலித்தவர்களை சமூகத்தின் கட்டுப்பாட்டையும் எதிர்பார்ப்பை மீறி மணந்து கொள்ளும் வேகமும் தைரியமும் இவர்களுக்கு உண்டு. இவர்கள் 1, 8 ஆகிய திகதிகளில் பிறந்த பெண்களை மணந்து கொண்டால் பிறவி எண் மற்றும் கூட்டு எண் நல்ல திருமண வாழ்க்கை அமையும். 5 அல்லது 6 எண்களில் பிறந்த பெண்களும் இவர்களுக்கு நன்மையே செய்வார்கள். இருப்பினும் 4ஆம் திகதிகளில் பிறந்த ஆண்கள் 6ஆம் எண்ணில் பிறந்தவர்களுடன் திருமணம் செய்து கொண்டால் அவர்களுடைய பொருளாதார வசதிகள் முன்னேற்றமடையும். இவர்கள் தங்களுடைய திருமணத்தை 1 அல்லது 6 எண்ணாக வரும் திகதிகளில் திகதி எண் அல்லது கூட்டு எண் வைத்துக் கொண்டால் திருமண வாழ்வின் இன்பம் அடையலாம். நண்பர்கள், கூட்டாளிகள். பொதுவாக 1, 2, 4, 6 ஆகிய திகதிகளில் பிறந்தவர்களை நண்பர்களாகவும் கூட்டாளிகளாகவும் வைத்துக் கொள்ளலாம். 8ஆம் திகதி பிறந்தவர்களை நண்பர்களாக வைத்துக் கொள்ளலாமே தவிர பங்குதாரர்களாக சேர்த்துக் கொள்ளக்கூடாது. 1ஆம் எண்காரர்கள் இவர்களை தங்களுடைய ஆளுமைக்குள் கொண்டு வந்து இவர்களையும் முன்னேற செய்வார்கள். இவர்களது நோய்கள். பொதுவாக இவர்கள் பித்த ஆதிக்கமுடையவர்கள். மனநோய்களான டென்ஷன், படபடப்பு அதிகமுடையவர்கள். இரத்தக்குறைவு நோயும் உண்டாகும். மனச்சோர்வுகள் அடிக்கடி ஏற்படும். இருப்பினும் இவர்களுக்கு வரும் நோய்கள் உடனுக்குடன் விலகிவிடும். அந்த யோகம் இவர்களுக்கு இருக்கிறது. வாய்வு பிடிப்பு, ஜீரண சக்தி, இடுப்பு வலி, பின்தலை வலி, சோகைகள் போன்றவைகள் ஏற்படும். தலை, கண், மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அடிக்கடி வந்து மறையும். மாமிச உணவுகள், மசாலா பொருட்கள் போன்றவற்றிலிருந்து நீக்குவது நன்மை புரியும். தினமும் தவறாமல் உடற்பயிற்சி செய்து வந்தால் இவர்களுக்கு நோய் அணுகாது. அனுபவம் உள்ளவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள் என்பதை அவசியம் வாழ்வில் இவர்கள் கடைபிடிக்க வேண்டும். நிறைகுடம் தழும்பாது போன்ற பழமொழிகளை தங்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் கடைபிடித்தால் இவர்களும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் லாபங்களையும் அடையலாம். எதிர்பார்ப்புகளையும் எதிரிகளையும் தவிர்த்து விடலாம். எண் 4இன் சிறப்பு பலன்கள். இப்போது மக்கள் பிரதிநிதியாக 4ஆம் எண்காரர்களின் சிறப்பு பற்றி அறிவோம்.
உலகத்தில் உள்ள பல வகையான செய்திகளையும் அனுபவங்களையும் தெரிந்து கொள்வதில் இவர்களுக்கு ஈடுபாடு இருக்கும். எப்போதும் தன் இச்சைப்படியே செயலாற்ற விரும்புகின்றார்கள். எப்போதும் 4 பேருடன் கலகலப்பாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புவார்கள். தனிமையை வெறுப்பார்கள். பணம் சம்பாதிக்கும் போது இருக்கின்ற பொறுமையை பணம் செலவழிப்பதில் காட்ட மாட்டார்கள். கையில் பணம் இருக்கும் வரை கண்ணில் பார்ப்பதை வாங்கும் இயல்பினர். 4 பேரை அதட்டி தங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள். எதிலும் எதிர்ப்பு உள்ள விவகாரங்களையே எடுத்து வாதாடுவார்கள். நண்பர்களுக்காக செலவு செய்ய தயங்க மாட்டார்கள். ஆனால் இவர்கள் மற்றவர்களின் உண்மையான அன்பிற்காக ஏங்குவார்கள். சமுதாயத்தின் முன்னேற்றம், நாட்டு நடப்புகள் ஆகியவற்றின் போது பொது இடங்களில் காரசாரமாக பேசுவார்கள். உணவு விஷயத்தில் தாராளமானவர்கள். சுவையான உணவு, இனிமையான காட்சி ஆகியவற்றிற்காக பணவிரயம் செய்வார்கள். தங்களுடைய உடல் நலம், ஆரோக்கியம் பற்றி மிகவும் கவலைப்பட்டு அதற்காக லேகியங்களையும் மாத்திரைகளையும் சேர்த்துக் கொள்வார்கள். தங்களுடைய அபிப்பிராயங்களை மற்றவர்களும் ஏற்க வேண்டும் என்று வற்புறுத்துவார்கள். பிறர் அபிப்பிராயத்தை அலட்சியம் செய்வதில் மகிழ்ச்சி அடைவார்கள். தங்களுடைய காரியம் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக எந்த வழியையும் பின்பற்ற தயங்க மாட்டார்கள். இருப்பினும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோமா என்ற வீண் பயம் இருந்து கொண்டே இருக்கும். எதிலும் அவசரமும் ஆத்திரமும் உண்டு. தங்களைக் கண்டு பயப்படுபவர்களை விரட்டிக் கொண்டே இருப்பார்கள். தங்களைக் கண்டு பயப்படாமல் இருப்பவரிடம் நயமாக பழகுவார்கள். சந்தேக குணமும் அதிகாரம் செய்யும் விருப்பமும் இருப்பதால் நண்பர்கள் குறைவாகவே இருப்பார்கள். தங்களுடைய முயற்சிகளில் அடுத்தவர் குறுக்கீட்டை விரும்ப மாட்டார்கள். குடும்பத்திலும் இவர்களது குறுக்கீடுகள் அதிகம் இருக்கும். எனவே குடும்பத்திலும் இன்பம் குறைவுதான். இளமை பருவத்தில் விளையாட்டு, உடற்பயிற்சி ஆகியவற்றில் மிகவும் ஈடுபாடு கொள்வார்கள். சோம்பல் குணம்தான் இவர்களது சத்துரு. அதை விட்டுவிட வேண்டியது அவசியம். முன்கோபம் ஓரளவு இருக்கும். சமயங்களில் அடுத்தவரை திட்டிவிட்டு பின்பு வருந்துவார்கள். சாதாரணமாக மற்றவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே தங்களுடைய குரலை உயர்த்தி பேசி தங்களின் வாதங்களை வற்புறுத்துவார்கள். ஒரே விஷயத்தை பற்றியே பட்டிமன்றமாக பேசுவார்கள். தங்களது சொந்த புகழுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டார்கள். ஆனால் அனைத்தும் தெரிந்த மனிதர் இவர்தான் என்று உலகத்தார் பேச வேண்டும் என நினைப்பார்கள். பொதுநல சேவை செய்வார்கள். அரசியல்வாதிகள் வெறிப்பிடித்த லட்சியவாதிகள் என்று இவர்களில் சிலர் மாறிவிடுவார்கள். இவர்களது வருமானம் உயர உயர செலவும் அதிகமாகிக் கொண்டே வரும். எனவே செலவு செய்வதில் நிதானம் தேவை. இவர்கள் மக்களை நிர்வகிக்கும் வித்தையை அறிந்தவர்கள். இதனால் போலீஸ், மேலாளர் போன்ற தொழில்கள் சிறந்து விளங்குவார்கள். உடல் ஆரோக்கியம்.
இந்த 4 எண்காரர்கள் நடுத்தரமான உயரம் உடையவர்கள். வட்ட வடிவமான முகத்தோற்றமும் சற்று பருமமான உடல் அமைப்பும் உண்டு. ஆழ்ந்த கண்கள் இருக்கும். தலைமுடி கருமையாகவும் அதே சமயம் அழுத்தமாக படியாமல் சற்று சுருண்டும் காணப்படும். அதிகமான நோய்கள் இவர்களை அணுகாது. உணவு விஷயத்தில் மட்டும் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொண்டால் ஆரோக்கியம் உறுதி. அதிர்ஷ்ட தினங்கள். ஒவ்வொரு மாதத்திலும் 1, 10, 19 ஆகிய தினங்களும் கூட்டு எண் 1 வரும் தினங்களும் மிகவும் அதிர்ஷ்டமானவை. 28ஆம் திகதி நடுத்தரமான பலன்களையே கொடுக்கும். அதேபோன்று 9, 18, 27 ஆகிய திகதிக்கும் கூட்டு எண் 9 வரும் தினங்களும் நல்ல பலன்களையே கொடுக்கும். அதேபோன்று 4, 13, 22, 31 ஆகிய திகதிகள் தாமாகவே நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டால் தோல்வியே மிஞ்சும். அதேபோன்று 8, 17, 26 ஆகிய திகதிகளும் கூட்டு எண் 8 வரும் தினங்களும் துரதிர்ஷ்டமானவை. 7, 16, 25 ஆகிய திகதிகளும் துரதிர்ஷ்டமானவைதான். அதிர்ஷ்ட ரத்தினம். கோமேதகம் அணிவது மிகவும் சிறப்பை தரும். ரத்தின கற்களின் மர நிறமுடைய கற்களை அணிய வேண்டும். நீல நிற கற்களும் அணியலாம். அதிர்ஷ்ட நிறங்கள். நீல நிறம் மிகவும் சிறந்தது. நீல கோடுகள் குறைந்தபட்சம் இருக்க வேண்டும். மஞ்சள் நிறமும் அதிர்ஷ்டமானது. லேசான பச்சை நீலம் உடைகளும் நல்லதுதான். கருப்பு நிற ஆடைகளை தவிர்க்க வேண்டும். முக்கிய குறிப்பு: சர்வ வல்லமை படைத்த ராகுவானவர் எந்த ஒரு நிகழ்ச்சியானாலும் சரி தன்னுடைய இஷ்டப்படியே நடத்துவார். எனவே 4ஆம் தேதி பிறந்த அன்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்க வேண்டியது வரும். அந்த மாற்றங்களை எல்லாம் நன்மைக்கே என்று மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் அதிர்ஷ்டங்கள் பின்பு தாமே வந்து சேரும். 4ஆம் தேதி பிறந்தவர்கள். இவர்கள் கரகரப்பாக பேசுவார்கள். கண்டிப்பும் அதிகாரமும் நிறைந்து பேசுவார்கள். இவர்களுக்கு துணிச்சலும் பலமும் அதிகம். போலீஸ், போர் வீரர்கள் போன்று உடல்வாகு அமையும். அடிக்கடி இவர்களுக்கு சோதனைகள் ஏற்படும். அதை கண்கலங்காமல் செயல்பட்டு வெற்றியடைவார்கள். இளமையிலேயே திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி அந்யோன்யம் உண்டு. தெய்வ பக்தியும் இருக்கும். 13ஆம் திகதி பிறந்தவர்கள். இவர்கள் துன்பங்களையே அனுபவிக்க பிறந்தவர்கள் என்று சொல்வார்கள். உண்மை அதுவன்று. சோதனை இல்லையேல் சாதனை இல்லை. இவர்களது இளமை கால போராட்டங்கள் எல்லாம் பிற்காலத்து வசதியான வாழ்விற்கு அடித்தளமாக அமைந்துவிடும். காரணமில்லாமல் பலருடைய எதிர்பார்ப்பையும் விரோதத்தையும் சம்பாதிக்க வேண்டியது வரும். இவர்கள் யாருக்கு உதவுகின்றார்களோ அவரே இவர்களுக்கு துரோகம் செய்வார்கள்.
கடலில் அலை ஓய்வதில்லை, அதே போன்றுதான் இவர்களது பிரச்சினைகளும். இருப்பினும் தங்களின் கடும் உழைப்பால் பெரும் புகழும் பெருஞ்செல்வமும் மிகச்சிறப்பாக தேடிக்கொள்வார்கள். எதிர்பாராமல் வருகின்ற துன்பங்களை எல்லாம் எதிர்பாராமலேயே விலகிவிடும். ஆணவம் கொண்டு செயலாற்றினால் துன்பம் நிச்சயம். நேர்மையும் கடுமையான உழைப்புமே இவர்களை உயர்த்திவிடும். 22ஆம் திகதி. அதிக நண்பர்களும் நல்ல பேச்சு சமார்த்தியமும் இவர்களுக்கு இருக்கிறது. நிர்வாக திறமையும் பிடிவாதமும் உண்டு. எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று குறுக்கு வழியில் துணிந்து இறங்கிவிடுவார்கள். பின்பு அதனால் பிரச்சினைக்கு உள்ளாவார்கள். இவர்கள் எப்பொழுதுமே விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். இல்லையென்றால் இவரை சேர்ந்தவர்களே கவிழ்த்து விடுவார்கள். வீம்புக்காக சில செயல்களில் ஈடுபட்டால் தோல்விகளே மிச்சம். அரசியல், சினிமா, போட்டி பந்தயங்களில் அதிர்ஷ்டங்கள் உண்டு. தீய நண்பர்களை தெரிந்து அவர்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். 31ஆம் திகதி பிறந்தவர்கள். சுய திருப்தியே இவர்களுக்கு முக்கியமாக இருக்கும். பணம் இவர்களை தேடி வர வேண்டுமே தவிர இவர்கள் பணத்தை தேடினால் கிடைக்காது. தீவிரத்தன்மையும் அதிகாரமும் செய்வது இவர்களுடைய குணம். உலக சுகங்களை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். மனோசக்தி மிகுந்தவர்கள். ஆன்மீகம், சோதிடம், வேதாந்த ஆராய்ச்சிகளில் ஈடுபாடு இருக்கிறது. எதிரிகளை துணிவுடன் சந்திப்பார்கள். உலகத்தில் உள்ள பல விஷயங்களையும் இவர்கள் அறிந்து வைத்திருப்பார்கள். மற்ற மனிதர்களை உடனே எடை போடும் சாமர்த்தியமும் இவர்களுக்கு இருக்கிறது. அரசியலில் ஈடுபட்டால் நல்ல பதவிகள் இவர்களுக்கு கிடைக்கும். எண் 4 ராகுவிக்கான தொழில்கள். இவர்களும் மனோவேகம் நிறைந்தவர்களே. உடற்பயிற்சி, சர்க்கஸ் போன்ற உடல் சம்பந்தமான தொழில்களும் ஒத்துவரும். ஊர் சுற்றி செய்யப்படும் தொழில்கள், யந்திரங்கள், மூலப்பொருட்கள் உற்பத்தி செய்தல், மெக்கானிக், மரத் தொடர்பான கைத்தொழில்கள், கால்நடைகள், நாட்கால் பிராணிகள் வியாபாரம் நன்கு அமையும். பேச்சில் சமர்த்தர்கள். பெரிய பேச்சாளர்களாகவும் அரசியலில் ஈடுபாடு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். கட்டிடம் கட்டுதல், ஆட்களை விரட்டி வேலை வாங்குதல் தொழில்களும் இவர்களுக்கு ஒத்துவரும். மற்றும் அனைத்து வாகனங்கள் ஓட்டுதல் இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். மக்களுக்கு தினமும் தேவைப்படும் தொழில்கள், இன்ஜினியரிங் தொழில்கள், பத்திரிகை தொழில்கள் ஆகியவையும் ஒத்துவரும். ரயில்வே, பஸ், விமான நிலையங்கள் ஆகியவற்றில் வேலைவாய்ப்புகள் அமையும். வீடு, வாகனம், புரோக்கர்கள், வக்கீல்கள், ஹாஸ்டல், ஹோட்டல் நிர்வாகிகளாகவும் மதுபானங்கள் விற்பனை, தாதா போன்ற வழியில் ஈடுபடுதல் சிலர் ஆகியவையும் அமையும்.
மீன் இறைச்சி வியாபாரம், மின்சாரம், இலக்கியம் தொடர்பான வேலைகள், மாந்திரீக தொழில்கள், ஆடு மாடு கோழி போன்றவற்றை அறுக்கும் தொழில்கள், விஷ வைத்தியம் செய்தல், வித்தைகளை செய்து சம்பாதித்தல் போன்றவையும் அமையும். சிலர் சட்டத்துக்கு புறம்பான தொழில்களிலும் ஈடுபடுவார்கள். எண்ணின் பலம் குறையும் போது மற்றவர்களை விரட்டி பிழைக்கவும் ஏமாற்றவும் தயங்க மாட்டார்கள். நவக்கிரக மந்திரங்கள். ராகு. ராகு தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் ராகு திசை அல்லது ராகு அந்தர் திசையின் போது ராகுவின் கடவுளான பைரவர் அல்லது சிவனை தினமும் வழிபட வேண்டும். தினசரி காலபைரவர் அஷ்டாகம் படிக்க வேண்டும். தொண்டு. சனிக்கிழமை அன்று நன்கொடையாக உளுத்தம் பருப்பு அல்லது தேங்காய் கொடுக்க வேண்டும். நோன்பு நாள் சனிக்கிழமை. பூஜை. பைரவர் அல்லது சிவன் அல்லது சாண்டி பூஜை, துர்க்கை பூஜை. ருத்ராட்சம் 8 மற்றும் 4 முக ருத்ராட்சம் அணிய வேண்டும். ராகுதோஷ பரிகார வழிபாடு. ராகு பகவான் ஒரு சிறந்த சிவபக்தர். ராமேஸ்வரம், காளஸ்தி, திருக்களர் ஆகிய திருத்தலங்களில் ராகு சிறப்பானவர். எனினும் திருக்கேஸ்வரத்தில் மட்டுமே தனது தேவியர் இருவருடன் தனிக்கோயில் கொண்டு அருள் பாலிக்கிறார். இந்த தலத்தில் செய்யப்படும் பால் அபிஷேகம் மிகவும் சிறந்த ராகு தோஷ நிவர்த்தியாகும். அர்ச்சனை ஆராதனைகள் கூடுதல் சிறப்பு. 11 ஞாயிற்றுக்கிழமைகள் துர்க்கை எலுமிச்சை பழத்தோலில் ஏற்றப்படும் நெய் தீபம் சிறந்த ராகுதோஷ பரிகாரமாகும். ராகு கால வேளைகளில் துர்க்கை வழிபாடு மிகச் சிறந்தது. அபிஷேக ஆராதனைகள் முடித்த பின்னர் நவக்கிரக பீடத்தில் உள்ள ராகு பகவானை வலம் வர வேண்டும். கோமேதகம் கொண்ட ஆபரணங்களை அணிந்து கொள்ளலாம். வெள்ளியிலான சர்பத்தையும் உளுந்து தானியத்தையும் கருப்பு வண்ண ஆடைகளையும் தானம் கொண்ட அன்னத்தையும் நைவேத்தியம் செய்து மந்தார மலர் கொண்டு அர்ச்சனை செய்தும் அருக்கு சமைத்து தூபம் காண்பித்தும் நெய்விளக்கு ஏற்றியும் ராகு பகவானை வழிபட வேண்டும். அருகம்புள்ளினால் விநாயகருக்கு செய்யப்படும் அர்ச்சனைகளும் ராகுவின் அதி தேவதைகளான காளி, பசு, பாம்பு வழிபாடும் ராகு பகவானுக்கு மிகவும் பிரீத்தியானவை. ராகு பகவான் தோஷங்கள் நீங்கிட ராகு பகவானுக்கு ஏதாவதொரு கிழமையில் அபிஷேகம் செய்து நீல வஸ்திரம் உடுத்தி கோமேதக ஆபரணங்கள், நீல மந்தாரை, இழுப்பை பூ மலர்களால் அலங்கரித்து அருகம்புல்லால் யாகத் தீயிட்டு ராகுக்குரிய மந்திரங்கள் ஓதி உளுந்து பருப்பு பொடி அன்னம் நைவேத்தியம் வைத்து ராமப்பிரியா ராகத்தில் ராகவுக்குரிய கீர்த்தனைகளை பாடி தீப தூபம் காட்டி வழிபட வேண்டும்.
சிறப்பான சில குறிப்புகள். எண் 4. எண்ணுக்குரிய கிரகம் ராகு. அதிர்ஷ்ட தேதிகள் 1, 10, 19, 28, 2, 11, 20, 29, 3, 16, 25. அதிர்ஷ்ட கிழமை ஞாயிறு, செவ்வாய். அதிர்ஷ்ட மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, ஜூலை, அக்டோபர், நவம்பர். அதிர்ஷ்ட ரத்தினங்கள் கோமேதகம், வெளிநீர் நீலக்கல். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறங்கள் சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட தெய்வங்கள் துர்க்கை, காளி, மாரியம்மன், சர்ப்பம். அதிர்ஷ்ட மலர்கள் மந்தாரை மற்றும் நீல நிற மலர்கள். அதிர்ஷ்ட தூப தீபம் மருதாணி, குங்குளியம் கலந்த தூப தீபம். அதிர்ஷ்ட சின்னங்கள் ஆடு, சூலம், நாகத்துடன் சேர்ந்த அம்மன். அதிர்ஷ்ட மூலிகைகள் மந்தாரை, மறிக்கொழுந்து. அதிர்ஷ்ட யந்திரங்கள் சோழனி யந்திரம், சர்ப்ப யந்திரம். அதிர்ஷ்ட எண் 1. ஆகாத எண் மற்றும் கூட்டுத்தொகை 8. ஆகாத திகதிகள் 8, 17, 26.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.